எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாயில் வந்து கீழே லேண்டும் ஆகாது, மேலே மிதந்து வராது, சென்டர்லேயே நிற்கும். அது மாதிரி அந்த சாயிலை வடிவமைச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் உள்ளே கலந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி இப்படி குவியலாக போட்டு குமிச்சு வச்சுருக்கோம். ஒரு ஐம்பது டு அறுபது நாளில் ஊட்டமேற்றிய உரமாக மாறிடும். இதுக்கு பேர் தான் வந்து டிஸ் பந்தல்னு பேர். இது வந்து மொட்டை மாடியில் வரப்போகுது. இதில் வந்து எல்லா வகையான பந்தல் காய்கறியும் இதில் வந்து வச்சுக்கலாம். இந்த எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கரா ஈல்டில் ஈல்டில் வந்து இதை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். மறுபடியும் இதில் வந்து பூச்சி விரட்டி அடிக்கிறதோ களை பிரச்சனை எதுவுமே வராது. இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மேலே இருக்கிறது எப்படி பிடிக்கிறது அப்படின்ட்டு. ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்குண்டான வந்து ஒரு விவசாயி வந்து மிக மிக பிரம்மாண்டமாக அவர் தோட்டத்தில் வளர்த்துற மாதிரி பாருங்கள். என்னுடைய தோட்டத்தில் மிக பிரம்மாண்டமாக போட்டிருக்கேன். இதில் வந்து மொத்தம் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இரநூறு டவர் போட்டிருக்கேன். இந்த எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கரா ஈல்டில் ஈல்டில் வந்து இதை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இது வந்து கண்டினியூ ப்ராசஸ். இந்த கண்டினியூ ப்ராசஸ் தான் இதில் இருக்கிற டெக்னாலஜியினுடைய சீக்ரெட். ஒவ்வொரு டைமும் வந்து ஈல்டு குறையிறப்ப புது செடி வந்து நமக்கு ரெடியாக இருக்கும். அதனால தான் மிடில் நர்சரின்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த மிடில் நர்சரியை கொண்டாந்து இங்கே உள்ளே வச்சுருவோம். இது கண்டினியூ ப்ராசஸ். அப்படி இருக்கிறப்ப வந்து இதில் வந்து கண்டினியூவாக நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம். இதில் முடிஞ்ச வரைக்கும் நான் மேக்ஸிமம் வந்து நாட்டு விதைகளை மட்டும்தான் பயன்படுத்தலாம்னு இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து தற்சார்பு உள்ளது. எங்கேயும் தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. அதில் இருக்கிற நல்ல கனிஞ்ச பழத்தை எடுத்து நீங்கள் வந்து உடனே விதையை நீங்களே தயாரிச்சுக்கலாம், நீங்களே போட்டுக்கலாம். மறுபடியும் இதில் வந்து ஒரு தடவை சாயில் வந்து மீடியா உள்ளே லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா வருஷத்துக்கு வந்து இதில் வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து மீடியானுடைய அளவு குறையும். மிடில் வர்ற அந்த செடியை கொண்டு உள்ளே வைக்கிறப்ப அது வந்து பேலன்ஸ் ஆகிக்கும். அதனால் வந்து நீங்கள் புதுசாக எப்பவுமே போடணுங்கிற அவசியமே இல்லை. இதே சாயிலை வந்து நீங்கள் வருஷம் ஒவ்வொரு வருஷம் இதையே பயன்படுத்திக்கலாம். ஒரு தடவை ப- பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து பத்து வருஷத்துக்கு மேலே இதே சாயிலை நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். அதனால் வந்து எந்த ரிஸ்க்கும் இல்லை. மறுபடியும் இதில் வந்து பூச்சி விரட்டி அடிக்கிறதோ களை பிரச்சனை எதுவுமே வராது. இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மேலே இருக்கிறது எப்படி பிடிக்கிறது அப்படின்ட்டு. ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்குண்டான ட்ராலி, சிம்பிளான ட்ராலி ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெண்டே ரெண்டு லேடி இருந்தால் போதும். கீழே வந்து ரெண்டு ரேக்கில் வந்து பெண்களை எல்லாமே பறிச்சிடலாம். மேலே இருக்கிற ரெண்டு ரேக்குக்கு வந்து ஒரு பெண் வந்து தள்ளுனாங்க அப்படின்னா இன்னொருத்தர் அந்த ட்ராலியில் நின்றுட்டு அந்த ரெண்டுலேயும் ஈஸியாக பொறிச்சிட்டே வந்துடலாம். அதை வந்து உங்களுக்கு அந்த வீடியோவை நான் காட்டுறேன். அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். அதனால் எப்படி மேலே ஏறி பொறிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை. உங்களுக்கு வந்து கண்டினியூவாக இதை வந்து ஈஸியாக எடுக்கிறனால இதில் வந்து அது கடிக்குது இது கடிக்குது, அந்த பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை பேச்சுக்கே இடம் கிடையாது, எதுவுமே வராது. இப்போ பாருங்கள், மயிலெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மயில் வந்து மேலே வேணால் உட்காந்து மேலே இருக்கிற வேணால் வந்து கொத்தருக்கு வாய்ப்பு இருக்குது. சைடுலாம் வந்து அது வந்து அந்த மயில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு மயில் இருக்கிற ஏரியாவில் இதை எப்படி பயிர் பண்ணுறது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. அதனால் வந்து இதை கண்டினியூவாக எல்லாருமே அதை பயன்படுத்தலாம். இப்போ பார்க்குறீங்களா, இது வந்து மொட்டை மாடிக்கான வெர்டிக்கல் கார்டனு. ஆக்சுவலாக வந்து இது ஏற்கனவே நான் வந்து வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தேன். எங்கள் வீட்டு மொட்டை மாடி தான் போட்டிருந்தேன். ஒரு தடவை அடித்த மிக பலமான காற்றுல வந்து அந்த வெர்டிக்கல் ஃபார்மிங்கே இதே கார்டனே சாஞ்சிருச்சு. இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து காய் பிடிக்கிற நேரத்தில் சாஞ்சிருச்சு. இல்லைன்னா வந்து காய் அதில் எடுக்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ வந்து சரி அதில் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத வந்து கம்ப்யூட்டர் பண்ணி இப்போ கிரவுண்ட்லேயே எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ கே போட்டுட்டு இப்போ இதில் வந்து க என்னென்ன தவறுகள் வருது அப்படின்னு எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு இப்போ பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இனி இதுதான் வந்து நீ மொட்டை மாடிக்கு போகுது. இதை வந்து மொட்டை மாடியில் போட்டுட்டு நான் மொட்டை மாடியில் வந்து எப்படி ஈல்டு எடுக்கிறேன், எப்படி க காய்கறி எடுக்கிறேன், எப்படி கீரை எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ மாடி தோட்டத்தில் பாருங்கள், இப்போ வந்து முள்ளங்கி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த முள்ளங்கி எப்படி வருது இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த முள்ளங்கி பிடுங்குறப்போ உங்களுக்கு எல்லாமே கா காட்டுறேன். இதெல்லாம் கரெக்டாக வர்ற பட்சத்தில் நீங்களும் முள்ளங்கியை வந்து மாடி தோட்டத்தில் போட்டுக்கோங்க. எது எது சரியாக வருதோ அதை மட்டும் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுப்பேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் வந்து எந்த சிரமம் படாமல் நீங்கள் வந்து ஈல்டை வந்து கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கலாம். இது வந்து முள்ளங்கி, கேரட்டு பண்ணியாச்சு, அடுத்து பீட்ரூட்டு எல்லாமே வச்சுருக்கோம். வளர்ந்து எப்படி ஈல்டு கொடுக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு டைமும் ஈல்டு எடுக்கிறப்பவும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ நிச்சயமாக கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கேன். Pasumai Vikatan மூலம் உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து டிஸ் பந்தல்னு பேர். இது வந்து மொட்டை மாடியில் வரப்போகுது. இதில் வந்து எல்லா வகையான பந்தல் காய்கறியும் இதில் வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வடிவமைச்சிருக்கேன். இது வெரி சிம்பிள். இது வந்து போர்ட்டபிள், எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பிரண்டை வைக்கலாம், அதில் தூதுவளை வைக்கலாம், பாகல், புடலை எது வேணாலும் இதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு பந்தல் காய்கறியில் எவ்வளோ இருக்கோ, இடம் இருக்கோ, மொட்டை மாடியில் இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி இதை தூக்கி வச்சு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அதிகமாக வந்து அஞ்சுக்கு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு தான் தேவைப்படும். அதில் வந்து காய்கறினா இதில் பூரா பந்தல் காய்கறி. அப்போ வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான காய்கறியும் இதில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்குறீங்க, இதுதான் வந்து இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங் உண்டான அந்த தொட்டி அமைப்பு. இதில் தான் வந்து என்ரிச்சான ஆட்டோமேட்டிக் உரநீர் இதுக்குள்ளே தான் இருக்குது. பாருங்க, இதில் தான் மோட்டர் இருக்குது. இந்த மோட்டர் வந்து பம்பாகுது பார்க்குறீங்க, மேலே பம்பாகுது. மேலே இருக்கிற ரேக்கில் வந்து தண்ணி விழுகும். அதில் பாஞ்சிட்டு அப்புறம் ஒவ்வொரு ரேக்காக அதே வடிஞ்சு ஒவ்வொரு ரேக்காக பாஞ்சு ஃபைனலாக கீழே இருக்கிற பைப் மூலம் கலெக்ட் ஆகி பாருங்கள் இந்த தொட்டியில் வந்து கலெக்ஷன் ஆகுது. பாருங்கள், எக்ஸஸ் அங்கே எக்ஸஸாக வடிகிற தண்ணி பூராமல் பாருங்கள் தண்ணி விழுந்துட்டு இருக்கு பாருங்கள், இதில் விழுந்துட்டு இருக்குது. ஓகே, இப்போது இந்த தொட்டியில் பார்க்குறீங்க, இதில் ரெண்டு தொட்டி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு தொட்டியில் இந்த ஃபஸ்ட்டு தொட்டியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா லிக்விட் சாயில் அப்படிங்கிற ஒரு சாயிலை டெவலப் பண்ணி உள்ள வச்சுருக்கோம். இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாயில் வந்து கீழே லேண்டும் ஆகாது, மேலே மிதந்து வராது, சென்ட்ரல்லையே நிற்கும். அது மாதிரி அந்த சாயிலை வடிவமைச்சிருக்கோம். இதில் வந்து பாருங்கள், ஃபுல்லாக ஏரேஷன் நடக்கிறதுனால இதில் வந்து கம்ப்ளீட்டாக அந்த சாயிலோட மிக்ஸ் ஆகி கொடுக்குற எல்லா ஆல் நியூட்ரியண்ட்டும் ஃபுல்லாக என்ரிச் ஆகுது. என்ரிச் ஆகி தான் பாருங்கள் அதில் போகுது. இது வந்து அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏரேஷன் கொடுத்துருக்கேன். அதனால தான் பாருங்கள் அதில் அவ்வளோ ஈல்டு கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த இதுதான். இதை வந்து இன்னுமே டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக வந்து நான் எந்த சாயில் டெஸ்ட்டும் பண்ணல. இப்போ என்ன என்னோடய ஐடியாவுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து இப்போ ஒரு ஈல்டு எடுத்த உடனே அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக இதில் வந்து என்னென்ன இன்னும் என்னென்ன மிக்ஸ் பண்ணணும், இன்னும் இதை என்னென்ன டெவலப் பண்ணணும் அப்படின்னு கம்ப்யூட்டர் லேப் அனலைஸ் மூலம் தான் இது நடக்கும். இதில் வந்து ஆட்டோமேட்டிக் உரத்தை வந்து கரைச்சி விட்றோம். மக்கின சாணம், அப்புறம் வந்து மக்கின ஆட்டு உரம், இதெல்லாம் தான் இதுக்குள்ளே நாங்கள் கொடுக்குறோம். அதுக்குள்ளேயே இதில் உள்ள Panchakavya, அப்புறம் அசோஸ்பைரிலம், சூடாமோனாஸு, விரிடி, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ வந்து இதில் வந்து ஃபைனலாக இப்படி கொடுத்து என்ன ரிசல்ட் வருதுன்னு நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்த பிற்பாடு இதில் வந்து ப்ராப்பராக என்னென்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த இதில் நாங்கள் டெவலப் பண்ணிடுவோம். Indian Council of Agriculture Research I C A R K V K Gobi இருக்குது. அவங்க வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாக உறுதுணையாக இருக்காங்க. அது இல்லாத Tamil Nadu agri university vertical farming வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்களும் வந்து அவங்க சைடில் ஒரு எல்லா சப்போர்ட்டும் சாயில் டெஸ்ட்லேருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணுற பட்சத்தில் இதை வந்து நான் அடுத்த கட்டத்துக்கு இதை வந்து நிச்சயமாக கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து நான் வந்து இதை டிசைன் பண்ணது வந்து நீங்கள் வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவின்னே வச்சுக்கோங்க. இப்போ வந்து கியூஎல்இடி வரைக்கும் வந்துருச்சு. எல்இடி கியூஎல்இடி வரைக்கும் கொண்டு வரக்கு அக்ரி யூனிவர்சிட்டியும் ஐசிஏஆரும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ரெண்டு குவியல் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஊட்டமேற்றிய உரம். இந்த ஊட்டமேற்றிய உரத்தை வந்து நாங்கள் எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மக்கின உரம் அங்கே சாம்பல் கொட்டியிருக்கு, சாம்பல் பார்க்குறீங்க. மறுபடியும் வந்து போர்வெல் மண், செம்மண், இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி உள்ளே வந்து Panchakavya, மீன் அமிலம், அசோஸ்பைரிலம், சூடோமோனாஸு, விரிடி, பாஸ்போபாக்டீரியா இது எல்லாமே உள்ளே கலந்து ஃப்ரெஷ்ஷான மாட்டு சாணத்தினுடைய தண்ணி இது எல்லாத்தையும் உள்ளே கலந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி இப்படி குவியலாக போட்டு குமிச்சு வச்சுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது டு அறுபது நாளில் ஊட்டமேற்றிய உரமாக மாறிடும். இந்த ஊட்டமேற்றிய உரத்தை தான் வந்து நாங்கள் வந்து அந்த வெட்டியல் கார்டனில் நான் லோடு பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக அது மண்புழு உள்ளே உருவாயிரும். மண்புழு நிறையா இருக்குது இதுக்குள்ளே. இதை வந்து ஒரு அறுபது நாள் ஆன பிற்பாடு தேங்காய் மஞ்சி அங்கே இருக்குது பார்த்தீங்களா, கோகோ பீட்டு, அதை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் ஈஸி பூரா எடுத்துகிட்டு அந்த கோகோ பீட்டோடு மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அந்த வெர்டிக்கல் ஃபார்மில் லோட் பண்ணுறோம். சத்தான உரத்தை தான் அதுக்குள்ளே லோட் பண்ணுறதுனால இது வந்து சத்தான உரநீர் தான் திரும்ப இதுக்குள்ளே வருது. இதை மறுபடியும் என்ரிச் என்ரிச்சு சத்தான உரநீர் அதுக்குள்ளே பம்ப் பண்ணுறதுனால இதில் வந்து எப்பவுமே வந்து சத்தான மண் தான் அதுக்குள்ளே இருக்கும். அதனால தான் பாருங்கள் இப்படி சத்தாக நல்லா விளைஞ்சு நல்லா வந்திருக்கு. இதுதான் போர் மண். அப்புறம் பாருங்கள் அது வந்து சாம்பல் பாருங்கள், இது வந்து ஆட்டு எரு, அது வந்து சாண எரு. இது எல்லாமே எடுத்து லேயர் லேயராக போட்டு தான் வந்து Panchakavya, அசோஸ்பைரிலம், சூடாமோனாஸ் இது மாதிரி வந்து சத்தையும் உள்ளே வந்து நாங்கள் தெளிக்கிறோம். தெளிச்சுட்டு ஃபைனலாக பாருங்கள் ஓலையை வச்சு மூடிடுவோம். இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்போம். ஐம்பதுலேருந்து அறுபதாவது நாள் வந்து இது பக்காவாக ஊட்டமேற்றிய உரமாக மாறிடும். இதைத்தான் எடுத்து வந்து நாங்கள் வந்து வெர்டிக்கல் கார்டனில் லோட் பண்ணுறோம். இதான் Panchakavya. நான் Panchakavya இப்போ தற்சமயம் விலைக்கு தான் வாங்கிக்கிறேன். அதான் மீன் அமிலம். அப்புறம் வந்து பாருங்கள் ஈயம். இப்போ தற்சமயம் வந்து இதெல்லாமே நான் வந்து விலைக்கு தான் வாங்கிக்கிறேன். ஆள் இல்லாதனால என்னால் தயாரிக்க முடியல, மாடலாக இருக்குது, அதனால் தயாரிக்க முடியல. அதனால் இப்போ தற்சமயம் நான் விலைக்கு வாங்கிக்கிறேன். இது வந்து Panchakavya மீன் அமிலம் வந்து வந்து நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்து இந்த உர நீரில் கலந்துருவேன். அப்புறம் பம்ப் ஆகுது. இது வந்து ஃபுல்லாக ஆக்சிஜன் ஏற்றம் உள்ளே கொடுத்துட்டே இருக்கிறனால இது ஃபுல்லாக என்ரிச் ஆகி தான் நிற்கும். ஒவ்வொரு டைமும் வந்து நல்லா ஊட்டமேற்றிய உரநீர் அங்கே போகிறதுனால கடைசி வரைக்கும் அந்த ஊட்டச்சத்து வந்து அதில் ஒவ்வொரு பூ பிடிக்கிறதுலேருந்து காய் பிடிக்கிறதுலேருந்து ஈல்டு கொடுக்க வரைக்கும் அது வந்து சத்தான நீர் வந்து அதுக்கு போயிட்டே இருக்கும். அதனால் எந்த விதத்துலேயும் வந்து அது ஈல்டுலேயும் எதுலேயும் குறையாது அப்படிங்கிறதான் வந்து இந்த சமுதாயம் வந்து எந்த விதமான நஞ்சு இல்லாமல் ஆரோக்கியமான காய்கறி உணவு உண்டு ஆரோக்கியம் வாழணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இதை இவ்வளோ தூரம் நான் வந்து செய்கிறேன். அதனால் வந்து எல்லோரும் இந்த Pasumai Vikatan நேயர்களுக்கு எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.